வணக்கம். news18 tamilnadu வழங்கும் முதல் வாக்கு யாருக்கு அப்படிங்கிற நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. ட்விட்டர் இந்தியா நடத்தி இருக்கக்கூடிய ஒரு வாக்கெடுப்புல ஏறக்குறைய 98 விழுக்காடினர் முதல் முறை வாக்காளர்கள் இந்த முறை வாக்களிக்க நாங்க ஆர்வமா இருக்கோம், வாக்களிக்கிறதுக்காக காத்திருக்கோம் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. கடந்த முறை தேர்தல் ஆணையம் இவங்களை வாக்களிக்க வைக்க நிறைய முயற்சிகளை மேற்கொண்டுச்சு. அதுல இந்த ட்ரோல்ஸ், மீம்ஸ் இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான அம்சம். இளைஞர்களை கவரணுங்கிறதுக்காகவே அதற்காக அவங்களுக்கு பிடித்தமான நடிகர்களை வச்சு ட்ரோல்ஸ், மீம்ஸ் எல்லாத்தையும் தேர்தல் ஆணையம் செஞ்சது. இந்த முறை அது குறைவா இருந்தாலும் முதல் முறை வாக்காளர்கள் வாக்களிக்க ஆர்வமுடன் காத்திருக்காங்க. அதுவே ரொம்பவே நல்ல விஷயம். எனவே அவர்களுடைய பார்வையிலிருந்து தற்கால அரசியலை அலசுகிறதா இந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு நிறைய பேர் நம்மோட இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பேச போறோம். முதல்ல நீங்க எல்லாம் முதல் முறை வாக்காளர்கள் இல்லையா? சோ முதல் முறை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை பயன்படுத்த போறீங்க. ஒரு குடிமகனா, ஒரு பிரதிநிதியா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் அதிகாரம். இந்த அதிகாரத்துல நீங்க இன்னைக்கு முதல் முறை வாக்களிக்க போறீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க? அந்த இவ்வளவு நாள் கேள்வி மட்டும் பட்டுட்டு இருந்த அந்த இப்படிதான் ஓட் போடுவாங்க, இப்படிதான் இருக்கும் அந்த மிஷின் அப்படின்னு இமேஜஸ்ல எல்லாம் பார்த்ததை முதல் முறை நீங்களே போய் அதை தொட்டு வாக்கு போட போறீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஒரு ஆர்வமாக இருக்குது.
ம்
நம்ம எல்லோரும் ஓட்டு போடுறோம்.
ம்
ஸோ ஏதோ சேஞ்சஸ் இருக்கும் சொல்லி எதிர்பார்க்குறோம்.
ஸோ உங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, ஃபர்ஸ்ட் டைம் ஓட் போட போறீங்க அப்படின்னு.
ஆ.
ஓகே
நாட்டின் ஒரு எதிர்காலத்தோட ஒரு பங்காக இருக்க போகிறேன்னு ஒரு கடமை உணர்ச்சி.
ஓகே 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 நாட்டோட எதிர்காலத்துல நானும் ஒரு அங்கமாக இருக்க போகிறேன், அதற்கு என்னுடைய பங்கை கொடுக்க போறேன் அப்படிங்கிறது ஒருத்தர். ஓகே, வேற?
இவ்வளோ நாள் வேறு யாரோ ஓட் பண்ணி என்ன யாரோ ஆண்டுட்டு இருக்காங்க.
ம்
இப்போ நான் ஓட் பண்ணி யார் என்ன ரூல் பண்ண போகிறான்றதை நான் நிர்மாணிக்க போகிறேன்.
Okay, very good. அவர் இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அதாவது இவ்வளவு நாள் எங்க அப்பா அம்மா எல்லாம் ஓட் போடுவாங்க, இவர் தான் எங்களை ரூல் பண்ணணும்னு இருந்துச்சு, நீங்க தீர்மானிக்க போறீங்க ஒருத்தரை. அது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். உங்ககிட்ட ஒருத்தர் வந்து உங்க தொகுதியில இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்க அவர்கிட்ட பார்க்கக்கூடிய தகுதிகள் என்னவா இருக்கும்? இவருக்கு இந்த தகுதி இருக்குப்பா, இவர்கிட்ட கொடுத்தா அவர் கரெக்டா செய்வாருப்பா அப்படின்னு நீங்க பார்க்கக்கூடிய தகுதிகள் என்னவா இருக்கும்?
இப்போ நம்ம எல்லாத்துக்கும் தகுதி பார்க்குறோம். இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்குலாம் ரொம்ப ஐஏஎஸ் எக்ஸாம் ரொம்ப ஒரு டிஸ்ட்ரிக்ட் இது பண்ணுற ஒரு கலெக்டருக்கு அவங்க வந்து நம்ம நிறைய 3 எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஐஏஎஸ்ஸாக வராங்க. அதேமாதிரி நம்ம எந்த இது எடுத்த யூபிஎஸ்சி எக்ஸாம் அந்தமாதிரி இவ்வளோ பாஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு இன்ஜினியர் ஆகிறதுக்கே நம்ம அவ்வளோ இது இருக்கும். மெடிக்கலுக்கு நீட் எக்ஸாம் இருக்குது. ஆனால் நம்ம எலெக்ஷனுக்கு மட்டும் நம்ம நாட்டில் படிக்காதவங்க கூட ஆனால் நம்ம ஆளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது.
சோ படிப்புங்கிறது ஒரு முக்கியமான தகுதியா நீங்க பாக்குறீங்க இல்லையா?
அது ரொம்ப முக்கியமான தகுதியாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
தகுதியை எதிர்பார்க்கறத விட எனக்கு கேள்வி கேட்க உரிமை இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
ம்
இப்போ அவர் தப்பு பண்ணுறாருன்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் அவர் நேராக கேட்கணும்.
அது எல்லாரையும் கேட்க முடியாதா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு என்னால் கேட்க முடியாது. ஏன்னா
யார் யார் மாதிரி இருந்தா உங்ககிட்ட கேள்வி கேட்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் அந்த மாதிரியான எக்ஸாம்பிள் நான் பார்க்கல.
ஓகே, இல்ல நீங்க ஒருத்தர் மனசுல நினைச்சு இப்படி இருந்தா நான் அவர்கிட்ட கேள்வி கேட்க முடியும்னு சொல்றீங்க இல்லையா, அது என்னவா இருக்கு?
ஏன்னா இப்போது
அவருக்கு அரசியல் பின்புலம் இல்ல, அவர் சினிமா பேக்ரவுண்ட்ல உங்கள இருந்து ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட என்னால கேள்வி கேட்க முடியும் அப்படி சொல்றீங்களான்னு கேக்குறேன்.
இல்லை யாரையும் ஆமாம், எங்கள்லேருந்து ஒருத்தர் வராருன்னா அங்கே போய் மாற நிறையாவே வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏன்னா இப்போ இருக்கிற நிறைய பேர் யாருமே பரம்பரை பணக்காரங்க கிடையாது, எங்கள்லேருந்து போனவங்க தான் மாறி இருக்காங்களே.
ம் ம் ம்
இப்போது நான் வர ஏரியா வந்து செம கான்ட்ரவர்சியலான ஏரியா, ஆர்கே நகர்.
ம் ம் ம்
நிறைய பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
அங்கே வந்து சிஎம் கூட எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க. பெரிய சேஞ்சஸ் எங்களால் பார்க்க முடியலையே. சிஎம் வந்தாங்க, ரோட்டுக்கு வராங்க, ஆனால் எங்களால் நின்று கேள்வி கேட்க முடியாது. ப்ரொடெக்ஷனுக்கு எதுக்கு அத்தனை பேர்? கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணலாம், அவங்களுக்கு தேவை தான் ப்ரொடெக்ஷன். எங்களால் உள்ளே போக முடியாதுங்கும் போது அப்படிப்பட்ட ப்ரொடெக்ஷன் எதுக்கு? அதுதான் எங்களுக்கான ஃப்ரீடம் கொடுக்கணும்.
ஓகே, உங்களுக்கான சுதந்திரம் தரக்கூடிய, உங்களிலிருந்து யாராவது ஒருத்தரை கேள்வி கேட்கக்கூடிய, நீங்கள் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது.
நான் பேசிக்காக எதிர்பார்க்கறது ஒரு பேசிக் டிகிரி ப்ளஸ் ஜாதி அரசியல் பண்ணாதவராக இருக்கணும். மக்களோட கலந்து நல்ல நிலைப்பாடில் இருக்கிறவராக இருக்கணும். வேறு எதுவும் இல்லை.
ஓகே, இவர் ரெண்டு விஷயத்தை முன் வச்சாரு. ஒருத்தர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, படிச்சவரா இருக்கணும் அப்படின்னு. ஸோ படித்தவருக்கு தான் நான் வாக்களிப்பேங்கிறவங்க எத்தனை பேர்? நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வேட்பாளர் படித்தவராக இருக்க வேண்டும் அவருக்கு. ஓகே, படிப்பு அவசியம் இல்லை, வேற வேற விஷயங்கள் நிறைய வேணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க யாரு? அவங்க பேசலாம்.
நான் பார்க்குற தகுதி என்னென்னா, அவருக்கு சொசைட்டியில் உள்ள ப்ராப்ளம்ஸ்லாம் போய் சேரணும், அது தெரிஞ்சிருக்கணும், அதை எப்படி சால்வ் பண்ண ஒரு ஐடியா இருக்கணும்.
ஸோ எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு தரக்கூடியவரா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த.
பொது அறிவு, பகுத்தறிவு.
ஓகே, பொது அறிவு, பகுத்தறிவு.
படிப்பறிவை தாண்டி இது இல்லாம பொது அறிவு. அதாவது ஒருத்தர் பேசுகிற பார்த்தாலே புரிஞ்சிடும் இவரை தேர்ந்தெடுக்கலாமா வேணாமான்றது.
அப்படி நீங்க பார்த்து இவர் ரொம்ப நல்லா பேசுறாரு, கொஞ்சம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் போல அப்படின்னு நினைச்ச ஒரு சீமான்.
சீமான். ஏன்னா அவர் பேசுகிற ஒன்றும் கருத்து இருந்துச்சு, அவர் சொல்றது உண்மையாக தான் இருந்துச்சு. இப்போ எப்படின்னா, ஏமே மீம்ஸ் ட்ரோல்ஸ்லேயே இருக்கே நிறைய இந்த மாதிரி. இப்போ எப்படின்னா இந்தியன்
சரி, மீம்ஸ் ட்ரோல்ஸ் பத்தி கேட்டேன், நீங்க பார்த்து ரசிச்ச ஏதாவது மீம் சொல்ல முடியுமா?
அதுதான். இப்போ எப்படின்னா, அது தமிழ்நாட்டு எல்கேஜி படத்தில் வந்துச்சு. அதான் தமிழ்நாட்டு அஸ்வின் வந்து விக்கெட் எடுத்தால் இந்தியன் பிளேயர் டேக்ஸ் விக்கெட்னாங்கன்னா, தமிழக மீனவர் இது பண்ணால் தமிழ் ஃபிஷர்மேன் கில்டு அப்படின்னு வருது. ஸோ அந்த மாதிரி அவேர்னஸ்னா சில பாயிண்ட் இருக்குது, ஒரிஜினல் திங்ஸ் இருக்குது. அவர் சொன்னார். சீமான் அதே மாதிரி தான் சொன்னார்.
ஓகே, சரி. சீமான், நீங்க சீமான் ரொம்ப கவர்ந்திருக்காரு இல்லையா உங்களை? சீமான் எப்படி பேசுவாரு? அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி பேசுவாரு?
அவர் சொல்லும்போது மொதல் விஷயம் தடுமாற மாட்டாரு.
இப்போ தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கறது எப்படி எல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க? இப்போ ஏரியா ஃபுல்லா கட் அவுட் வைப்பாங்க, கொடியெல்லாம் பறக்கும், ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, அப்புறம் பிரச்சாரங்கள்ல ஜீப்ல போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க பார்த்து அனுபவப்பட்ட தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? எப்படி எல்லாம் நடக்கும்?
முதல்ல வர்றது வீடு வீடா வந்து காசு கொடுப்பாங்க ஓட்டுக்காக.
இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து ரோட் போடுவாங்க.
எலெக்ஷன் இந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்னா இந்தியா ஃபுல்லா எலெக்ஷன் நடக்க போகுது.
அங்க மட்டும் பர்டிகுலரா வந்து அதுதான். அப்ப இடம் நடக்க போகுது அப்படின்னா மட்டும்தான் அங்க வந்து ரோட் போடுவாங்க. மத்தபடி அங்க
ஓகே, தேர்தல் வரப்போகுதுன்னா அந்த இடம்லாம் உடனே க்ளீன் ஆகும், ரோடெல்லாம் க்ளீன் ஆகும்,
மத்தபடி அங்க வேற எதுவுமே
ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாம் ஏறி ஆகும். வேற வேற என்ன மாதிரி விஷயங்கள்லாம் தேர்தல் நடக்க போகுது அப்படின்னு தெரியும்?
எதுக்குமே வெளியே வராத தலைவர்கள் தேர்தலுக்கு மட்டும் வெளியே வந்து ஓட்டு கேட்கறதுக்கு வருவாங்க, அந்த விஷயம்.
ஓகே, எப்பவுமே வெளியே வர மாட்டாங்க, தேர்தல் டைம்ல வந்து வந்து ஓட்டு கேட்பாங்க. ஓகே,
அதாவது லவுட் ஸ்பீக்கர்ஸ் வைக்கணும்னா ஒரு டைமிங் இருக்குது, ஆனால் எலெக்ஷன் அப்போ மட்டும் அந்த டைமிங்கை மறந்துடுறாங்க. ரோடாக அவங்க இஷ்டத்துக்கு பிளாக் பண்ணுறாங்க. அப்போது எங்களுக்காக வர எலெக்ஷன் எங்களுடைய ஃப்ரீடம் எப்படி பாதிக்கலாம்? இப்போது எமர்ஜென்சிஸ், ஆம்புலன்ஸ், அவங்களால அவ்வளோ பெரிய ஸ்டேஜை கலட்ட முடியுமா அந்த டைமில்?
ஸோ தேர்தல் வரும்போது நிறைய விஷயங்கள் பொதுமக்கள் நிறைய அவதிப்படுவாங்க. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் தேர்தல் வரப்போகுது, அதனால இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமாம், ஒரு பயங்கரமான டிராஃபிக், ஒரு unusual loud noise.
ஆ Okay okay yes.
எந்த ஸ்ட்ரீட்டு திரும்பினாலும் மேடை போட்டு பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் ம்
நைட் டைம் ஃபுல் லவுடாக இருக்கும்,
எப்படி பேசுவாங்க? பேசுறத கேட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா?
கேட்க முடியாது. அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க.
கேட்கவே முடியாதா? ஓகே.
திரும்பி எப்படி திரும்பினா அடுத்த இடத்துல அங்கே ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க.
ஆ
அப்புறம் இந்த பக்கம்னா டேக் டைவர்ஷன் தான் ஃபுல்லாக. எங்கள் எல்லா இடத்துலையும் பேசிட்டு தான் இருப்பாங்க ஒரு ஒரு கட்சி பற்றி.
ஆ ஸோ அதனால எந்த பக்கமும் திரும்பாம அப்படியே உங்களை ரவுண்டு கட்டி இருப்பாங்க, எந்த பக்கமும் போக முடியாது, எல்லா தெருவிலையும் மேடை போட்டு பேசிட்டு இருப்பாங்க. வேற
அரசியலில் திடீர் நல்லவர்கள்.
அரசியலில் திடீர் நல்லவர்கள். ஓகே, எப்படி ஒரு எக்ஸாம்பிள், யாராவது ஒரு எக்ஸாம்பிள், திடீர்னு இவ்வளவு நாள் இவர் எங்க இருந்தாருனே தெரியல, திடீர்னு தேர்தல் வந்துச்சு வெளியே வந்துட்டாரு அப்படின்னு சொல்ற யாராவது இருக்காங்களா?
அப்புறம் என்னைக்கு நம்ம திடீர்னு ஏதோ இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம், அம்மா சொல்லுவாங்க, டேய் ரேஷன் கடையில் இலவசம் தராங்கடான்னு வாங்க.
ஆ ம் ம்
அதுவே ஒரு நல்லது தானே. எதுக்கு நல்லது நடக்குன்னு தெரியாது, திடீர்னு கொடுப்பாங்க. அவ்வளோ நாள் தராது, திடீர்னு இலவசம்னுவாங்க.
ம்
திடீர்னு நாட்டில் நல்ல விஷயங்கள், ரோடு க்ளீன் பண்ணுறது, மரம் நடுறது, இதெல்லாம் அந்த எலெக்ஷனுக்கு 2 மாதம் முன்னாடி அந்த மாதிரி டைம் ஸ்டார்ட் ஆகும்.
ம் ம் அப்ப எல்லா நாளும் எலெக்ஷனா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். தேர்தல் வந்தா இப்படி எல்லாம் நடக்கும், அங்கங்க என்னென்ன பண்ணுவாங்க, இதுல இருந்து தேர்தல் வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயங்களை சொன்னீங்க. அடுத்தது இலவசங்கள், அதுல ஒரு முக்கியமான விஷயம். தேர்தல் வந்தா உடனே இலவசங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்க எத்தனை பேர் வந்து இலவசங்கள் வாங்கியிருக்கீங்க? லேப்டாப், சைக்கிள் அந்த மாதிரி விஷயங்கள் வாங்கியிருக்கீங்க, அது எங்களுக்கு பயன்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர்?
கவர்மெண்ட் லேப்டாப்பும் கவர்மெண்ட் சைக்கிளும் கொடுத்தாங்க.
ம்
ஆனால் கவர்மெண்ட் லேப்டாப் நல்ல குவாலிட்டி இருந்தது ஓரளவுக்கு சொல்லலாம்.
ம் ம் so அந்த உங்களுக்கு கூட கிடைச்ச அந்த லேப்டாப்னால நீங்க வந்து பயனடைஞ்சீங்க.
4 GB RAM, 500 GB internal, அதெல்லாம் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ஆனால் சைக்கிள் வந்து அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லை. இந்த மாதிரி இலவசம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தமாதிரி பொருள்களை இலவசமாக கொடுக்கக்கூடாது.
ம் ம்
அதுக்கு பதில் மருத்துவம், கல்வி, இது ரெண்டுத்தில் வந்து ஆனால் இலவசமாக இருக்குது. இப்போ கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்
ஆனால் அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை.
ம் ஸோ தரமான கல்வி, மருத்துவம் அப்படிங்கிறதா இலவசங்கள்ல இருக்கணும்.
தரமான கல்வி மருத்துவமை இலவசமாக கொடுக்கணும்.
ஆனா இலவசங்கள்ல நீங்க உங்களுக்கு பயன்படுற மாதிரி தான் இருந்துச்சு இலவசங்கள்.
லேப்டாப் ஓகே பயன்படுறோம்.
ஓகே, அடுத்து வேற யார் இலவசங்கள் வாங்குனீங்க?
ஸ்காலர்ஷிப் தந்திருக்காங்க.
Scholarship, okay, அது உங்களுக்கு உங்களோட படிப்பு காலத்துல அது உங்களுக்கு ரொம்பவே பயன்படுறதா இருந்துச்சு. இலவசங்கள் வேணுமா வேண்டாமா?
ஸ்காலர்ஷிப் ஓகே, பொருளாக வேணாம்.
ம்
டேக்ஸ் நம்ம பே பண்ணுறோம்.
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சப்சிடிஸ் கிடைக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் தனியாக சப்சிடிஸ் இருக்குது.
ம்
அது எப்படி இலவசமாகும்?
ம் ம் ம்
ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டிமாண்ட்ஸ் என்னங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும்.
ம்
அவங்களா டிசைட் பண்ணி மிக்சியோ கிரைண்டரோ கொடுக்குறதுல, அதுவும் ஃப்ரீங்கிற பேரில் லோ குவாலிட்டியில் கொடுக்குறது கரெக்ட் இல்லையே.
ம் Okay okay.
அது மட்டும் இல்லாமல் யாரை கேட்டாலும் இலவச மருத்துவங்கிறாங்க.
ஸோ ம் ம் ஓகே, இலவச மருத்துவங்கிறது இருக்கு, ஆனா தரமானதா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கணும்.
ஃப்ரீயாக கொடுக்கலாம், குவாலிட்டி தானே வேணும்.
தரமான மருத்துவம், தரமான கல்விங்கிறதா இலவசங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
இலவசங்கள் கொடுத்தா மக்கள் வந்து உழைக்க தயாராக இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, மக்கள்
எல்லாமே ஈஸியாக வருதுனால இப்போ காசும் கூட இப்போ ரீசெண்டாக கூட ஃபார்ம் 2000 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, எதுக்குன்னே தெரில.
ம்
ஆனால் அதில் முதலே போட்டிருந்தாங்க, வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவர்களுக்கு மட்டும்னு கொடுத்தாங்க. ஆனால் எல்லாருமே தான் வாங்கினாங்க.
ம்
அதே மாதிரி இலவசங்கள் வந்து நான் ஆதரிக்கவும் இல்லை, கொடுக்கணும்னு சொல்ல, ஆனால் முடியாதவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
இல்லைனா அதை வந்து கொடுக்காமே இருக்கலாம். அது
ஓகே, யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு இலவசங்கள் கண்டிப்பா போய் சேரணும். இல்லாதவங்க எல்லாருக்கும் போய் சேர்றதுதான் பிரச்சனையா இருக்கு.
இப்படி கொடுத்தா மக்கள் வந்து எல்லாம் இலவசமாக வருன்றதுக்காக உழைக்க தயாராக இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, மக்களை சோம்பேறிகளாக்குறது இந்த இலவசங்கள். வேற
அவங்க எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க.
நான் ஒரு இலவசங்களை கொடுத்து நம்ம வாய் அடைக்க ட்ரை பண்றாங்க அப்படின்றீங்க.
ஏதோ கேள்வி கேட்டுறாங்களோ அதுக்கு ஒரு கணக்கு காமிக்கிறதுக்காண்டி இலவசம் கொடுத்துட்றாங்க.
ஓகே, ஒரு கணக்குக்காக இலவசங்கள், அதனால இலவசங்கள் வேண்டாம் அப்படின்னு.
இலவசம் கொடுத்துட்றாங்க. அந்த கட்சி ஜெயிக்க வச்சுட்டாங்க, ஓட்டு போட்டாங்க, எதை பண்ணணும்னு ஒரு பேருக்கு பண்ணுறாங்க ஒழிய அது பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் இல்லை, உடனே ரிப்பேர் ஆயிடுது மிக்ஸி கூட. இப்போ எதுவுமே
ஸோ தரமான இலவசங்கள் கிடைக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டை அப்படியே கூட வைக்கிறீங்க. இது கொடுக்குறீங்க, நீ கொடுக்காமலே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி.
அப்படின்னு.
ஓகே, ஸோ ஏன் இலவசங்கள் வேணும்?
இப்போ பார்த்தீங்களா, நிறைய பேர் இலவசம் இப்போ வாங்கிட்டு வேணாம் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து படிக்க வராங்க.
ம்
ஸ்கூல் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து இருக்கும், 5-10 கிலோமீட்டர்ஸ்.
ம்
அவங்களாம் இப்போ எப்படி வருவாங்க? சைக்கிள் கொடுத்தா தான், இல்லாட்டி நடந்துலாம் வந்தால் அவங்களுக்கு எவ்வளோ டயர்டாக இருக்கும்.
ம்
ஸோ கண்டிப்பாக ஆ
இப்போ கிராமப்புறத்தில் இருக்கவங்க எல்லாம் ஸ்கூலுக்கு வரணும்னா சைக்கிள்லாம் உங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருக்கு.
ம்
ஸோ இலவசங்கள் வேணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம். இப்போ எங்கள் ஊரே வச்சுக்கோங்க, எங்கள் ஊர் ஸ்கூல் இருக்குது.
ஓகே.
ஆனால் பக்கத்து ஊர்லேருந்து வந்தால் 8 கிலோமீட்டர்ஸ் 9 கிலோமீட்டர்ஸ்.
ம் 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 ஸோ ஸ்கூல்ல அதுவும் கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க வந்து எந்த வசதியும் போக்குவரத்துக்கான எந்த வசதியும் இல்லாதவங்க இருக்காங்க.
ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக சைக்கிள் வேணும்.
அவங்களுக்கு இலவசங்கள் தேவைப்படுது அப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ஓட்டுக்கு பணம் அப்படிங்கிறது இளைஞர்களாகிய உங்களுடைய பார்வையிலிருந்து?
கண்டிப்பாக தேவை.
அது வந்து ஒரு ஆக்சுவலி ஒரு பிஸ்னஸை தான் நான் பார்க்குறேன். இப்போ வந்து ஒருத்தன் வந்து 1000 ரூபாய் உங்ககிட்ட தரானா அவன் 4000 ருபீஸ் உங்ககிட்ட எடுக்க போகிறான்னு தான் நீங்கள் புரிஞ்சிக்கணும்.
ம்
பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்லை இது வந்து நம்ம காசு தானே, இது நம்மக்கிட்டே வருதுன்னு நினைக்கிறாங்க. பட் ஃபேக்ட் அது இல்லை. உங்ககிட்ட 1000 ரூபாய் வருதுன்னா அவன் உங்கள் நாளைக்கு வந்து உங்ககிட்ட இருந்து 5000 ருபீஸ் கொள்ளை அடிக்க போகிறான்னு தான் அர்த்தம்.
ஓகே ஓகே, வேற?
பணம் வாங்கலாம். பட் எப்படி சொல்கிறேன்னா, வாங்கிட்டு நம்ம வாங்கிட்டு நம்மளுக்கு பிடிச்ச கட்சி கூட நம்ம ஓட்டு போடலாம் இல்லையா? அப்படி கூட பண்ணலாம்.
ஓகே, பணம் கொடுக்குறவனுக்கு ஓட்டு போட வேணாம், வாங்கி வச்சுட்டு.
ஆ ஆ எப்படியும் நம்ம பணத்தை தான் திரும்பி நம்ம வாங்குறோம்.
ம் ம்
வாங்கிட்டு நம்மளுக்கு பிடிச்ச கட்சியோ இல்லை நம்மளுக்கு வேறு ஏதாவது கட்சி கூட நம்ம ஓட்டு போடலாம்ல.
ம்
நான் விசுவாசமாக இருக்கலாம், அதெல்லாம் மேட்ரு இல்லை. அவங்க நம்மளுக்கு இல்லை, நம்ம அவங்களுக்கு இல்லை.
ம் ம்
ஸோ வாங்கிட்டு மிச்ச கட்சியை ஓட்டு போட்டுடலாம்.
ஓகே, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. வேற?
இப்போ வந்து ஓட்டுக்கு காசு வாங்குறது வந்து என்னை பொறுத்தவரையும் தப்பு. ஏன்னா நம்மளோட ஓட்டை நம்ம விற்கக்கூடாது, நமக்கு இது பண்ணுறது தான் போடணும்.
ம் ம்
ஏன் ஆனால் வந்து ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்துட்டு அவங்க வந்து நமக்கு வந்து போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு இது அவங்களுக்கு வந்து ஒரு இது மென்டாலிட்டி அவங்களுக்கு இருக்குது. ஓட்டுக்கு வந்து நம்ம இப்போ வந்து அவன் வந்து அவன் ஒருத்தர் சொன்னார், ஓட்டுக்கு நம்மக்கிட்ட 1000 ரூபாய் கொடுத்தான்னா நான் 4000 ரூபாய் எடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு.
ம் 4000 ரூபாய் கொடுங்க.
ஆனால் அது வந்து ஃபேக்ட் தான். ஏன்னா வந்து இப்போ வந்து நம்ம வந்து எலெக்ஷன் அப்போ அவங்க காசு தராங்க, அதே ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினா கூட அவங்களுக்கு நம்ம எவ்வளோ காசு தரோம் அப்படின்றது அதுலேயே அவங்க எக்ஸ்ட்ராவாகவே பிடுங்குறாங்க.
ம் ம்
அதனால் அது வந்து என்னை பொறுத்தவரையும் தப்பு.
தேர்தல் டைம்ல அந்த மாதிரி என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்த்துருக்கீங்க? வாக்கு கேட்க வரும்போது என்னென்ன மாதிரி ஸ்டண்ட் எல்லாம் பண்ணுவாங்க, இல்லை என்னென்ன மாதிரி தாஜா எல்லாம் பண்ணுவாங்க?
ஆளாத்தி எடுத்தால் 100 ரூவா.
ம்
அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஆள் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு அவ்வளோ பணம் போயிருக்கும்.
ம் ம்
ஒரு ஸ்ட்ரீட்னா கிட்டத்தட்ட அந்த எலெக்ஷனுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே அந்த லைன்லாம் பணம் ஃபண்ட் போயிட்டே இருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும்.
ம் நீங்க மீம்ஸ் ட்ரோல்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ண அந்த எலெக்ஷன் டைம்ல அதை பார்த்து சிரிச்சு ஷேர் பண்ண அந்த மாதிரி மீம்ஸ் ட்ரோல்ஸ் ஏதாவது இருந்தா ஷேர் பண்ண முடியுமா?
தூக்கி அடிச்சிருவோம் பார்த்துக்கோ.
யாரு?
விஜயகாந்த்.
விஜயகாந்த். அது ரொம்ப பழசு இல்ல, ஆனா இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்ல இருக்கா?
இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்ல.
ஓகே, அப்படி வேற வேற
சீமானோடது இதுக்கெல்லாம் சிரிச்சுக்கணும்ப்பா.
அது எப்படி சொல்லுவாரு?
இதுக்கெல்லாம் சிரிச்சுக்கணும்.
ஓகே.
தண்ணி மேலே தெர்மாக்கோல் போட்டால் தண்ணி ஹீட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்ச மொதல் சயின்டிஸ்ட் அவர் தான்.
ஓகே, அந்த அந்த ட்ரோல்ஸ் வந்து ரொம்ப விரும்பி பாத்தீங்க. வேற?
இப்போ ஒரு வீடியோ தான் மாதிரி தான் வரும். இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் ஆல் கிளியர் பண்ணுனேன்னா இது சீமான் சொல்கிறது தான், வாய்ப்பில்லை ராஜா. அது அப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி இது கமிட் ஆகிறது அப்படி இருந்தால் கூட வாய்ப்பில்லை ராஜா, அந்த வேர்டு தான் எனக்கு ரொம்ப நிறைய இதில் பார்த்தது நான்.
இப்போ நடக்க போகிறது வந்து மக்களவை தேர்தல் இல்லையா? ஸோ இப்போ இவ்வளோ நேரம் ஃபன்னாலாம் பார்த்தீங்க, கேட்டீங்க, எங்கே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணீங்க. இப்போ நடக்க போகிற மக்களவை தேர்தல் ஒரு நாட்டுடைய பிரதமர் யார் அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய மிக முக்கியமான தேர்தல். அந்த தேர்தலில் நீங்கள்லாம் வாக்களிக்க போறீங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு நாட்டோட மிக முக்கியமான பொறுப்பு. இதுல நீங்கள் விரும்பக்கூடிய பிரதமர் வேட்பாளர் யார்? இவர் தான் பிரதமரா அடுத்து வரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறவங்க யார்?
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி. ஏன்?
இப்போ இருக்க ஆட்சிக்கு பார்க்கும்போது அவரே பெட்டர் நான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே, அடுத்து வேற?
நான் ராகுல் காந்தியும் சொல்ல மாட்டேன், மோடியும் சொல்ல மாட்டேன். ஸோ ரெண்டு பேர் பக்கமுமே தப்பு இருக்குது. மோடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப முக்கியம் நம்ம நாட்டில். ஆனால் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம நாட்டில் வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஜிடிபி குறைஞ்சிருக்கு. இந்த டிமானிட்டைசேஷன் வந்து ரொம்ப பெரிய லாஸ் நமக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு ஆட்சியிலையுமே எதுவுமே நடக்கலை. சும்மா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தான் கொடுத்துட்டே இருக்காங்க, எதுவுமே மாறின மாதிரியும் தெரில.
ஸோ நீங்கள் என்ன பண்ண போறீங்க இந்த தேர்தல்?
இது வந்து வேற யாராவது வரலாம், புதுசாக வேற ஏதாவது வரலாம்.
புதுசானா வேற யாரெல்லாம்? இப்போ தேர்தல் களத்தில் இருக்கக்கூடிய புது லீடர்ஸ் யாராவது பாக்குறீங்களா? இவங்களை யாராவது தேருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இந்த வாட்டி வாய்ப்பு இல்லை.
இந்த வாட்டி வாய்ப்பு இல்லை. ஓகே ஓகே, அடுத்து அப்போ நீங்க என்னதான் பண்ண போறீங்க?
நோட்டா தான்.
அவங்களுடைய
நோட்டா தான். நான் யாருக்குமே போட மாட்டேன்.
நோட்டா போட போறீங்க. நோட்டா. ஓகே, அடுத்து?
நானும் நோட்டா தான்.
நோட்டா.
எஸ்.
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி ஏன்?
மோடி வர்றதுக்கு எவ்வளோ பெட்டர். பெட்ரோல் டீசல் எல்லாம் ஏற்றினாரு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ வந்து காரில் போகிறவங்க பெரிய விஷயமா தெரியாது. இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்க, இப்போ வேலை செய்கிறவங்க, அவங்களும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா ஆட்டோ தான் ஓட்டுறாரு. அவர் டெய்லியுமே வந்து புலம்புவார், என்னால் இது ஈக்குவல் பண்ண முடியல, காசு பத்த மாட்டேங்குது, பெட்ரோல் போட்டு என் காசு போயிடுதுன்ற போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனாலே வந்து இது ரொம்ப பெரிய தப்பாக இருக்குது இந்த பெட்ரோல் டீசல் விலை
ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால இந்த இது.
ராகுல் காந்தி கிடையாது. ஏன்னா இலங்கை தமிழர் பிரச்சனை எப்போ அவர் ஒரு ஆக்ஷனும் அதுக்கு எடுக்கவே இல்லை. அதுக்கு மெயின் காரணம்னா எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் அவரு கிடையாது, மோடிக்கும் கிடையாது, நோட்டா தான்.
நோட்டா தான். ஓகே.
எனக்கு ரெண்டு பேர் மேலே நம்பிக்கை இல்லை. ஸோ நோட்டா தான்.
நான் வந்து ராகுல் காந்தியை தான் சூஸ் பண்ணுவேன். Because Modi ஒன்றுமே பண்ணல, எதுக்கு வந்தாங்கன்னே தெரியல போன வாட்டி. எய்தர் ஆர்
நோட்டா தான். அடுத்து?
நான் வந்து நோட்டாக்கு தான் போடுவேன். ஏன்னா இப்போ வந்து
எல்லாரும் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ பப்ளிஷ் பண்ணிட்டு யாரும் அதை முழுசாக கம்ப்ளீட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அப்படி யாராச்சும் ஒருத்தங்க கூட இல்லை இங்கே. யாராச்சும் இப்போ லிஸ்ட்டில் ஒரு 100%ல் அட்லீஸ்ட் ஒரு 80% யாராச்சும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் கூட இல்லை.
நான் வந்து மோடியை சூஸ் பண்ணுவேன்.
மோடி.
மோடி தவிர வேறு யாராவது. மோடி, ராகுல் காந்திக்கும் எனக்கு பிடிக்கல, ரெண்டு பேருமே பிடிக்கல.
மோடி. வேற யாரு வரலாம்னு நினைக்கிறீங்க?
வேறு ஏதாவது நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக வேறு ஏதாவது நல்ல ஆள் வரலாம்.
நல்ல எல்லாரும் ஹியூமன் பீயிங் தான் இப்போ.
ஹியூமன் பீயிங் தான் ஓகே, யாராவது நல்ல ஹியூமன் பீயிங் வேறு யாராவது வரலாம்.
நீங்க யாராவது ஒரு வாய்ப்பு இருக்கும்ல, யாராவது இப்ப பாக்குறீங்க, வேற ஸ்டேட்ஸ்ல பாக்குறீங்க, மம்தா பானர்ஜி இருக்காங்க, நிறைய லீடர்ஸ பாக்குறீங்க, யாரை வந்து நீங்க சொல்றீங்க?
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் இருக்க ஒரு நல்ல ஒரு லீடரை நான் இன்னும் பார்க்கல.
அவங்களெல்லாம் அப்சர்வ் பண்றீங்களா? இன்னும் பார்க்கல.
ஃபார் எக்ஸாம்பிள் லீடர்னா இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், தோனின்னு சொல்லலாம். தோனி அந்த மாதிரி ஒரு லீடர் சொல்கிறேன்.
ஓகே.
அந்த மாதிரி லீடர் நான் எதிர்பார்க்குறேன்.
கிரிக்கெட்ல தோனி மாதிரி நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல லீடர் அவர் எதிர்பார்க்கலங்கிறது அவருடைய பாயிண்ட்.
ஒரு தோனி வேணும்.
ஓகே ஓகே, தோனி மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் லீடர்
அந்த மாதிரி ஒரு தோனி.
நான் வந்து மோடிக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறேன்.
மோடி. ஏன்?
ஏன்னா இப்போ வந்து எல்லோரும் பேசுறது எப்படி இருக்குன்னா, இந்த ப்ரெசென்ட் இருக்கிற 5 டேர்ம்ஸ் பற்றி யோசிக்கிறாங்க. பட் இந்த 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து வந்தது காங்கிரஸ் தான். அப்போது அவங்க எதுவுமே பண்ணல. தென் அப்போயும் எதுவுமே பண்ணாதவங்க 5 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து மறுபடியும் பண்ண போகிறாங்கன்னு என்ன எப்படி நம்பிக்கை சொல்லு, நம்பிக்கை இருக்குது?
நோட்டா தான்.
சரி, இப்போ இங்க நிறைய பேர், இங்க எவ்வளவு பேர் நோட்டாக்குன்னு சொன்னவங்க கை தூக்குங்க. நோட்டா தான் அதிகமா இருக்கு. நோட்டா சரியா? இப்ப போடுறவங்க, இப்ப கை தூக்குனவங்க எல்லாம் சரின்னு சொல்லுவாங்க. நோட்டா தவறு அப்படின்னு சொல்ற யாராவது இருக்கீங்களா?
நோட்டாவால் நம்மளுக்கு எந்த பெனிஃபிட்ஸும் இல்லை. இப்போது ஒரு 100 ஓட்ஸ் வேணான்னு தான் சொல்லுவேன்.
நோட்டா வேணும்ன்றீங்களா வேணான்றீங்களா?
ஏன்னா இப்போது 100 பேர் ஓட் பண்ணுறாங்கன்னா 90 பேர் வந்து ஒருத்தருக்கு ஓட் பண்ணல, நோட்டாவுக்கு ஓட் பண்ணுறாங்க. அந்த 10ல் வந்து 4 ஒருத்தருக்கும் 2 2 2 மிச்சலாக இருக்கும் போது அந்த 4 யாருக்கு ஓட் பண்ணாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க.
சோ மெஜாரிட்டி இல்லாத நேரத்துல நோட்டா எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது.
அதனால எப்படி பார்த்தாலும் மெஜாரிட்டி தாக்குறது.
ஓகே ஓகே, அடுத்து ஏன் நோட்டா வேண்டாம்?
நோட்டோட யூஸ் அவர் சொன்ன மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இப்போ எப்படின்னா, யூத்தோட பர்சன்டேஜ் வந்து compared to the elders it's little less. Vote போடுறவங்க வந்து ரொம்ப கம்மி.
ஓகே, அந்த மாதிரி.
யா, எல்டர்ஸ் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, they choose their leaders on their terms. Youth வந்து they have to think about the future and they have to vote.
Okay
நோட்டாவுக்கு போடுறது வந்து டெமோக்ரஸியே வேணான்னு சொல்கிறது மாதிரி.
ஓகே, எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஜனநாயகத்தையே நான் வேண்டான்னு சொல்றதா நோட்டாவுடைய விடை.
ஆமாம்
Okay, very good. அதனால நீங்க நோட்டாவை ஆதரிக்கல.
ஆமாம், கண்டிப்பாக.
நோட்டாவை ஆதரிக்கிற யாராவது ரெப்ரசன்டேட்டிவ் பேச முடியுமா?
இப்போ கள்ள ஓட்டு போடாமல் தடுக்கிறதுக்கு நோட்டா வேணும் தான்.
ஓகே, கள்ள ஓட்டு இல்லாம இருக்கணும்னா அதுக்கு நோட்டா வேணும்.
நோட்டா வேணும்.
எஸ், வேற?
நோட்டா வந்து ஆதரிக்கிறேன்.
நோட்டாவை ஆதரிக்கிறீங்க, ஏன்?
ஆமாம், இங்கே யாருமே ஒழுங்காக இல்லைன்னு சொல்கிறதுக்கு அதான் ஒரு வழி. எந்த லீடர்ஸுமே வந்து பர்ஃபெக்டாக அவங்க எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு அதான் நம்மளுக்கு வழியாக இருக்குது.
ஸோ யாருமே தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு நோட்டா தான் ஒரு வழி அப்படின்னு அவங்க ஒருத்தர் சொன்னாரு. நோட்டா எந்த ஒரு அது ஒரு லெஸ் ரொம்ப கம்மியா தான் இருக்க போது, ஸோ அது எந்த தாக்கத்தையும் இம்பாக்டையும் கொடுக்கறது இல்லை அப்படின்றாரு.
நோட்டா ஓட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ரீ எலெக்ஷன் நடக்கும், அப்போ வந்து அவங்க சேஞ்ச் பண்ணிப்பாங்க, அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும் கண்டிப்பாக.
Okay okay. வாரிசு அரசியலை ஆதரிப்பவர்கள்?
ஓகே, ஒருத்தர் இருக்காரு. எஸ், ஏன் வாரிசு அரசியலை ஆதரிக்கிறீர்கள்? மைக் கொடுங்க.
இல்லை, எங்கள் ஊரை பொறுத்து பார்த்தீங்கன்னா டெபுட்டி சிஎம் ஓபிஎஸ் தான் எங்கள் ஊரோட இது கேண்டிடேட்டு. இப்போ அவர் பையன் நிற்கிறாரு.
தேனியா?
மற்ற தமிழ்நாட்டுக்கு மற்ற என்ன செஞ்சார் அது எனக்கு பற்றி என்னன்னு தெரில. பட் எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் நர்சிங் காலேஜ் இருக்குது. ப்ராப்பராக எப்போயுமே
ஏன்னா டெபியூட்டி சிஎம் உங்க ஏரியால இருந்து வந்தனால.
டெபுட்டி சிஎம் எங்கள் டிஸ்ட்ரிக்டே பெட்டராக தான் இருக்குது.
ஓகே,
செகண்ட் பெஸ்ட்டு நகராட்சி சொல்லி எங்கள் ஊர் வாங்கியிருக்கு. இப்போ அவர் சன்னு தான் நிற்கிறாரு. ஸோ அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, நம்ம அப்பா இப்படி இருக்கான்னு சொல்லி அவரும் முன்னாடியே இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சொல்லி நிறையா திட்டங்கள் பண்ணியிருக்காரு. மொதல் அவங்க ஸ்ட்ரைட்டாக அவருக்கு இந்த போஸ்டிங் அவர் கொடுக்கல, சின்ன சின்ன இதுலேருந்து தான் வந்தார் அவரும்.
சரி, ஓகே. வாரிசு அரசியலை அவர் ஆதரிக்கிறார். எதிர்க்கிறவங்க யாராவது இருந்தா அவருக்கு மாற்று கருத்து ஏதாவது இருக்கா?
இல்லை, இப்போ வாரிசு அரசியல் இருந்தால் இப்போ ஸ்டாலின் பையனும் தான் சினிமாவில் தான் இருக்காங்க. அவங்க வந்து இப்போது கட்சி ஆண்டாலாம் ஒன்றும் தெரியாது அவருக்கு. வாரிசு அரசியல் மூலமாக இவர் சொன்னது எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணவங்க தான் வந்திருக்காங்க ஒழிய வாரிசு பயன்படுத்தி யாரும் வரல.
ஓகே ஓகே, சரி. அப்போ வாரிசு அரசியல் ஆதரிக்கிறீங்களா இல்லையா?
இல்லை,
இல்லை, வாரிசு அரசியலை ஆதரிக்கவில்லை. இப்போ எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த அமைப்பை நம்புறேன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? ஓகே, நம்பல. ஏன் நம்பல?
கரப்ஷன் இருக்கிற சிட்டி மாதிரி யார் நம்ப முடியும்? உள்ளே இருக்கவங்க மேபி உள்ளே இருக்க உள்ளே அவங்களோட ஆளுங்களா இருக்கலாம்.
ஓகே, ஊழல் இருக்கிறனால.
மேபி இப்போது பர்சனலாக அவங்களோட ஃபேவரட் இருக்கும்ல, அதை நம்பி யாரால நம்ப முடியும்?
ஓகே, சோ
அவங்கள கேள்வி கேட்கவும் முடியாது. மேபி ஃபுல் நம்பிக்கை.
ஓ, அதனாலே தேர்தல் ஆணையத்தின் மீது கரப்ஷன் இருக்கிறனால தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை.
ம்.
நம்பிக்கை இருக்கவங்க யாராவது ஒருத்தர் பேசலாமா?
ப்ரில்லியண்டான ஆளாக இருந்தாலும் அவங்கள ஈஸியாக ஏமாற்றிடலாம்.
ம் ம்
இப்போது எலெக்ஷன் கமிஷன் எவ்வளோ தான் ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் ஒரு ஹையர் அஃபிஷியலுக்கு கீழே ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
ம்
அத்தனை பேரும் கரெக்டாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம் ம்
ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து அவங்க படித்து தான் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க, அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
ம் ம்
கண்டிப்பாக கீழே இருந்தால் மேலே போயிருப்பாங்க. யாரும் ஸ்ட்ரெயிட்டாக இன்ஃப்ளூயன்ஸ்லாம் எலெக்ஷன் கமிஷனுக்குள்ளே போயிட முடியாது.
ஓகே ஓகே, சரி.
ஸோ
தேர்தல் ஆணையம் அந்த அமைப்பின் மீது நம்பிக்கை இருக்கு. சரி, அடுத்து வந்து இப்போ இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனைகள்னால இந்த தேர்தல்ல இது ஒரு பெரிய இம்பாக்ட் ஆக போகுது, இந்த பிரச்சனைனால இவங்க தோக்க போறாங்க, இந்த பிரச்சனைனால இவங்க ஜெயிக்க போறாங்க அப்படின்ற ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை?
பொள்ளாச்சியில் அந்த பிரச்சனை கண்டிப்பாக அது பெரிய இம்பாக்ட் வந்துடுச்சு.
பொள்ளாச்சியோட எப்படி?
கண்டிப்பாக வந்து இந்த வாட்டி நரேந்திர மோடி வரமாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே, தமிழ் பொள்ளாச்சி நரேந்திர மோடியோட கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா?
கண்டிப்பாக வந்து செக்யூரிட்டியே இல்லையே கேர்ள்ஸ்க்கு.
ஓகே, அது நீங்க முதல்ல மாநில அரசு கிட்ட கேட்கணும்ல, இது தமிழகம் சார்ந்த பிரச்சனை இல்லையா?
அவர் ஓகே சொல்லிட்டாருன்னா இங்கே எல்லாருமே அடங்கிடுவாங்கல்ல.
இல்லையா? ஓ
மெயின் பவர் அவர்கிட்ட தானே இருக்குது. சைல்ட் லேபர் ப்ரொடெக்ஷன்றாங்க, சைல்ட் ப்ரொடெக்ஷன்றாங்க, கேர்ள்ஸ் ப்ரொடெக்ஷன்றாங்க, ஒன்றுமே பெருசாக அவங்க பண்ணலையே.
சரி, ஓகே. பெண்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது இந்த தேர்தலில் மிக முக்கிய காரணியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றேன். சரி, இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு, ஓகேவா? உங்க எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். நீங்கள் இவரிடம் இந்த கேள்வியை முன்வைக்க வேண்டும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுற ஒரு கேள்வியை இந்த news18 தமிழ்நாடு உங்களுக்கு வழங்குது. ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ பிரதமர் மோடியோ ராகுல் காந்தியோ, நீங்கள் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்கிறீர்கள். அது என்ன?
நான் வந்து இந்த புல்வாமா அட்டாக் வச்சு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன் நரேந்திர மோடிக்கு. ஏன்னா அங்கே ஒருத்தர் சொன்னார், நரேந்திர மோடி வந்து வெளிநாட்டுக்கு போகிறது வந்து கப்பல் படையெல்லாம் இது பண்ணாருன்னு. பட் ஆனால் கப்பல் வெளிநாட்டு பண்ணுறதை நிறுத்தின அவர் ஏன் உள்ள அத்தனி ப்ரொடெக்ஷன் மீறி ஒரு 44 பேரை கொல்ற அளவுக்கு ஒரு பாம் எப்படி உள்ள செக்கிங் இல்லாமல் உள்ளே அமிச்சாங்க? அது ஏன் செக்கிங் அவ்வளோ?
ஸோ புல்வாமா அட்டாக்கை பத்தி பிரதமர் மோடி கிட்ட கேட்கணும். அடுத்து
இல்லை, நான் கூட்டணி பற்றி தான் எனக்கு சுத்தமாக புரியல.
யாரை பார்த்து கூட்டணி வச்சு கேட்கணும்?
அதாவது அந்த மெகா கூட்டணின்றது அந்த பாஜக, ஏடிஎம்கே பாஜக இங்கே பக்கத்தில் இருக்கும்போது ஏடிஎம்கே தனி கட்சியாக இருக்கும்போது பாஜக போட்டு அந்த கிழி கிழிச்சாங்க.
ஏடிஎம்கே, பாஜக, பாமக. ஓகே.
இப்போ ஆனால் எல்லாம் கூட்டணியை வந்து ஒன்று எப்படி ஒன்றா சேர்ந்துட்டாங்க, அதுக்குள்ளே அவங்க பண்ணலாம் சரியாயிடுச்சா? அந்த கொஸ்டின் எனக்கு இருந்து தோணுது.
ஸோ கூட்டணின்னு வந்தோடனே எல்லாத்தையும் மறந்துட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்கணும் ஆளுங்கட்சியை பார்த்து.
கூட்டணி கூட்டணி வந்து இல்லை ஆளுங்கட்சி.
Very good.
Government ஏன் டாஸ்மாக்கை இன்னும் லீகலாக வச்சிருக்கு, அதை அவங்க நடத்துகிறாங்க, அதனால் நிறைய ப்ராஃபிட் பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ அது இருக்கக்கூடாது, அது ஏன் அதுமாதிரி பண்ணுறீங்க? ஓகே.
ஓகே. மது ஏன் இன்னும் மது விலக்குன்னெல்லாம் சொல்லிட்டு ஏன் இன்னும் அதை வச்சிட்டு இருக்கீங்க, அதை ஏன் சட்ட ரீதியா நடத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது?
மது விலக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்ட்ரைக் பண்ணாலும் அதெல்லாம் பெருசாக இது பண்ண மாட்றாங்க, அது அப்படியே இருந்துகிட்டே தான் போகுது.
இதை யாரை பார்த்து கேட்கணும்?
State government, அதாவது ஆளுங்கட்சி.
State government. Okay, ஆளுங்கட்சியை பார்த்து கேட்கணும். ஓகே, வேற?
ஃப்ரீடம் 251 ஒரு மொபைல் ஒன்று விடுறேன்னு சொன்னாங்க. பாதி பேர் மாடி மாடி பண்ணாங்க. இப்போ அது எங்கே போச்சு?
ஓகே, இதை யாரை பார்த்து கேட்கணும்?
அதான் தெரியல யார்.
ஓகே, ஃபைன். இன்னைக்கு உங்க கூட எல்லாம் உங்களுடைய பார்வையிலிருந்து அரசியல் நிறைய விஷயங்களை பேசுனீங்க. இந்த தேர்தல்ல என்னென்ன பிரச்சனைகள் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, என்னென்ன மாதிரியான தகுதிகள் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வேட்பாளருக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய பார்வையிலிருந்து அந்த அரசியல் எங்களுக்கு புரிய வச்சீங்க. எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் நான் கொடுக்கணும். Yes, good. சரி, இப்போ நம்ம ஒரு உறுதிமொழி ஏற்போமா? என் வாக்கு என் உரிமை, அனைவரும் வாக்களிப்போம் என உறுதி ஏற்போம். நன்றி. அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய பார்வையிலிருந்து அரசியலும் எங்களுக்கு புரிய வச்சீங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இணைந்திருங்கள். இது news18 தமிழ்நாடு.